Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழ் வந்துட்டு சோப்பு வலிக்கு கீழே விழுந்து வயிற்றுல அடிபட்டுருது. தமிழ் கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு சேது வேகமா ஓடி வந்து தமிழ் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டுட்டு தமிழை அப்படியே குண்டு கட்டா தூக்கிட்டு கார்ல கூட்டிட்டு போறாரு. அப்பந்தான் மலர் வந்துட்டு மாமா தமிழுக்கு என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க. மலரு தமிழ் வலிக்கு கீழே விழுந்துட்டா, வயிறு ரொம்ப வலிக்குதுன்னு சொல்றா. நான் இவளை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறேன், நீ வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லிரு அப்படின்னு சொல்லிட்டு சேது வேகமா தமிழை கூட்டிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போறாரு. ஏங்க எனக்கு வயிறு ரொம்ப வலிக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கதறிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லை தமிழ், நீ எதுக்கும் பயப்படாத, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது வேகமா வண்டியை ஓட்டிட்டு போறாரு. ஹாஸ்பிட்டல்ல தமிழை அட்மிட் பண்ணி டாக்டர் கிட்ட, மேடம் இந்த மாதிரி திடீர்னு வீட்டில் கீழே விழுந்துட்டாங்க, வயிற்றுல குழந்தை இருக்கு, குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனையா ஆயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட சேது பதறாரு. உடனே டாக்டரும் வந்துட்டு தமிழை செக் பண்றாங்க. சார் நாங்க ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு தான் எதா இருந்தாலும் சொல்ல முடியும் அப்படின்னு டாக்டர் சொல்லிடுறாங்க. அதை கேட்டதுமே சேது அப்படியே உடஞ்சி போய் நிற்கிறாரு. இங்க பார்த்தா தமிழ் கதறிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அழுகுறாங்க. அப்பந்தான் பார்த்தா மோகனா, அப்பத்தா, வசந்தி, செல்லப்பாண்டி, மலர் எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. என்னாச்சு சேது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்குறாங்க. உடனே சேது வந்துட்டு, அப்பத்தா இந்த மாதிரி தமிழ் சோப்பு வலிக்கு கீழே விழுந்துட்டா, பாவம் கீழே விழுகவும் ரொம்ப கதற ஆரம்பிச்சிட்டா, வயிறு வலிக்குதுன்னு வேற சொன்னா. நான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு வந்து டாக்டர்கிட்ட கேட்டா ஸ்கேன் பண்ணிட்டு தான் எதா இருந்தாலும் சொல்ல முடியும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது அப்படியே கண் கலங்கி போய் நிற்கிறாரு. உடனே அப்பத்தா வந்துட்டு, உப்பந்தான் நம்ம குடும்பத்துல ஒவ்வொரு நல்ல விஷயமா நடந்துச்சு, யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல, புள்ளத்தாச்சி பிள்ளைக்கு இப்படியா நடக்கணும், அத்தா சீலக்காரி கருப்பு நீ தான் என் பிள்ளைகளை நல்லபடியா வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா ஒரு பக்கம் அழுதுகிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் வசந்தி மோகனான்னு எல்லாரும் அழுதுகிட்டே இருக்காங்க.
அப்பந்தான் சேது வந்துட்டு ஆஸ்பத்திரியில இருக்கிற சாமி படத்துக்கு முன்னாடி வந்து, பிள்ளையாரப்பா, அவ வயிற்றுல வளர பிள்ளைய நம்பிதான் அவ வாழ்ந்துகிட்டு இருக்கா. அவ வயிற்றுல வளர குழந்தைக்கும் அவளுக்கும் எதுவுமே ஆகக்கூடாதுப்பா. நீ தான் தாயையும் பிள்ளையையும் நல்லபடியா காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காரு. இத அப்பத்தா பார்த்துட்டு, பாத்தியாடி பொண்டாட்டிக்கு ஒண்ணுன்னதும் எப்படி கதறான், மனசுல இம்புட்டு பாசத்தை வச்சுக்கிட்டு ஏன் தான் இப்படி அவளை விட்டு பிரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறானோ தெரியல. அவ கதறும்போது ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம அவளை அப்படியே தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கான். தான் பொண்டாட்டி அப்படிங்கிறதுனால தானே அவனுக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க தமிழுக்கு வந்துட்டு பெயின் கில்லர் ஊசி போட்டு படுக்க வச்சிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா ராஜாங்கத்துக்கும் மனசெல்லாம் ஊர்த்திக்கிட்டு இருக்கு. நம்ம வீட்டு வாரிச வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்காளே, அவளுக்கு ஒன்னும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து அவரோட முதல் மனைவி மீனாட்சி படம் முன்னாடி போய் அழுகுறாரு. நீயே தமிழ்ச்செல்வி வயிற்றுல மகளா வந்து பிறக்க போறேன்னு சொன்னேல, இப்ப அவ வயிற்றுல வளர குழந்தைக்கு ஆபத்து வரப்போகுது. நீ தான் எப்படியாவது அந்த குழந்தையும் தாயையும் நல்லபடியா வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் மீனாட்சி போட்டோ முன்னாடி உட்காந்து அழுதுகிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தா இந்த பாலா போன சாவித்திரியும் தாமரையும் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம நாளைக்கு காலையில எண்ணெயை ஊத்தணும், அதுல இவ வழுக்கி விழுவான்னு பார்த்தா இவ என்னடானா தனக்கு தானே சூனியம் வச்ச மாதிரி அவளே போய் கீழே விழுந்துட்டா. இப்ப வயிற்றுல இருக்கிற குழந்தை வீட்டுக்கு வருமோ வராதோன்னு எல்லாரும் பயந்துகிட்டு இருக்காங்க. எது எப்படியோ இவ வயிற்றுல வளர்ற கரு அப்படியே அழிஞ்சிட்டா நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி தாமரை கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தா ஈஸ்வரிக்கும் சித்ராவுக்கும் கொண்டாட்டமா இருக்கு. காலையில குழிய வெட்டினது வேஸ்டா போச்சேமா, அவளுக்கு அவளே குழிய வெட்டிக்கிட்டாமா அப்படின்னு சித்ரா சொல்லவும், ஆமாண்டி அவ நம்ம விரிச்ச வலையில விழுகாம அவளே போய் சிக்கிட்டா, அவ வயிற்றுல வளர குழந்தை இந்நேரம் கலைஞ்சிருக்கும்னு தான் நினைக்கிறேன், சரியான அடி போல அவ அந்த கதறு கதறுனா பார்த்தேல அப்படின்னு ஈஸ்வரியும் சித்ரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா தமிழை ஸ்கேன் பண்றதுக்காக கூட்டிட்டு போறாங்க. டாக்டர் வந்துட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வேற ஒரு பேஷண்ட்டை பார்க்க போறாரு. அப்பந்தான் சேதுவோட அம்மா தமிழ் கனவுல வாராங்க. அவங்க தமிழோட வைத்த தடவி கொடுக்கறாங்க. இதை வந்துட்டு தமிழ் உணர்றாங்க. தமிழ் சேதுவோட அம்மாவை கையெடுத்து கும்பிடுறாங்க.
ஒன்றும் பயப்படாதம்மா, உன் குழந்தைக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட வயித்தை தடவி கொடுக்குறாங்க. இந்த பக்கம் அப்பத்தா வந்துட்டு தனியா டாக்டரை போய் பார்க்குறாங்க. டாக்டர் அம்மா, இந்த மாதிரி என் பேத்தி வயிற்றுல வளருது ரெட்டை குழந்தை. ஆனா இந்த விஷயம் என் பேத்திக்கும் எங்க வீட்டில் உள்ளவங்களுக்கும் யாருக்குமே தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும் என் பேத்தி வயிற்றுல வளர்றது ரெட்டை குழந்தை அப்படின்னு. இந்த விஷயத்த நீங்களும் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா டாக்டர் கிட்ட சொல்லவும், என்னம்மா இப்படி சொல்றீங்க, வயிற்றுல வளர குழந்தைக்கு ஏதாவது ஆச்சுன்னா யாரு பதில் சொல்றது அப்படின்னு டாக்டர் கேட்குறாங்க. அம்மா, வயிற்றுல வளர குழந்தைக்கு எதுவும் ஆகாது, அப்படி ஆச்சுன்னா நீங்க உண்மையை சொல்லிருங்க. ஆனா வயிற்றுல வளர குழந்தைக்கு எதுவும் ஆகல அப்படின்னா அவ வயிற்றுல வளர்றது ஒரு குழந்தை தான் அப்படின்னு நீங்க சொல்லணும். ரெட்டை குழந்தை அப்படிங்கிற விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம். நாங்க ஏற்கனவே இங்க உள்ள டாக்டர்கிட்ட தமிழ் செல்விய செக்கப்புக்கு கூட்டிட்டு வரும்போது அவங்க கிட்ட எல்லா விஷயமும் பேசிட்டோம், நீங்க அவங்க கிட்ட கேட்டுக்கோங்க அப்படின்னு டாக்டர் கிட்ட அப்பத்தா சொல்றாங்க. இதை கேட்டுட்டு டாக்டரும் சரிங்கம்மா, நான் இப்போ போய் ஸ்கேன் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. அடுத்து தமிழை ஸ்கேன் பண்றாங்க. ஸ்கேன்ல பார்த்தா குழந்தை நல்லா இருக்கு, தமிழுக்கு ரெட்டை குழந்தை தான் அப்படிங்கிறது டாக்டருக்கு தெரிய வருது. சரி, இந்த விஷயத்த நம்ம யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரும் அமைதியாயிடுறாங்க. அப்பந்தான் டாக்டர் தமிழ்கிட்ட சொல்றாங்க, உன் குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, உன் குழந்தை ரொம்ப சேஃபா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டதும் தமிழுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. அதே சமயம் டாக்டர் வெளியே வந்து, யாரும் பயப்படாதீங்க, உங்க குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, குழந்தை நல்லா ஆரோக்கியமா சேஃபா இருக்கு, நீங்க கும்பிட்ட கடவுள் தான் உங்க குழந்தைய காப்பாத்தி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சேது கிட்ட டாக்டர் சொல்றாங்க. இதை கேட்டதுமே சேதுவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. அப்பத்தான் மலரு மோகனான்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப நன்றி டாக்டர், என் பேத்தியையும் என் பேத்தி வயிற்றுல வளர குழந்தைங்களையும் காப்பாத்தி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா டாக்டருக்கு நன்றி சொல்றாங்க. நீங்க நன்றி எனக்கு சொல்லாதீங்க, இந்த நிக்காரே அவங்களோட ஹஸ்பண்ட் சேது, இவர் மட்டும் சரியான நேரத்துக்கு இங்க கூட்டிட்டு வரல அப்படின்னா இந்நேரம் உங்க பேத்தியோட வயிற்றுல வளர குழந்தைய நீங்க பார்த்துருக்க முடியாது. நல்ல வேளை நீங்க சரியான நேரத்துல தூக்கிட்டு வந்ததுனால தான் இப்ப உங்க மனைவியையும் குழந்தையையும் நீங்க பார்க்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் இங்க சேது ரொம்ப சந்தோஷப்படுறாரு. உடனே சேது வந்துட்டு டாக்டர் கிட்ட கேக்குறாரு, டாக்டர் தமிழ் எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும் அவங்களுக்கு ஒன்றும் கிடையாது, அவங்களுக்கு காலில் கொஞ்சம் இன்ஜுரி ஆயிருக்கு, அவங்களுக்கு காலில் கட்டு போட்டு விட்டுருக்கோம், ஒரு 2-3 நாளைக்கு அவங்களால நடக்க முடியாது அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. சரிங்க டாக்டர், வேற எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும் எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்க உங்க குழந்தைய பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கவும் சேது எதுவுமே சொல்லாம அப்படியே நிக்கிறாரு. வாங்க நீங்களே உங்க குழந்தைய பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை கூட்டிட்டு டாக்டர் போறாங்க. அங்க போயிட்டு சேது கிட்ட ஒரு குழந்தைய மட்டும் டாக்டர் ஸ்கேன் பண்ணி காட்டுறாங்க. இங்க பாருங்க, இதுதான் உங்க குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் காட்டவும் சேதுவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தமிழும் அதை பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.